தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது மீண்டும் ஊழல் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலகத்தில் அதிமுக சார்பில் செந்தில் பாலாஜி மீது ஊழல் புகார் கொடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது மின்மாற்றி கொள்முதலில் அரசுக்கு சுமார் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறையில் அதிமுக கொடுத்த புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஊழல் புகாரை அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை மாநில செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் கொடுத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூணு வரை நாற்பத்தி ஐயாயிரம் மின் மாற்றிகள் வாங்குவதற்கு டெண்டர் விடப்பட்டுள்ளது. அதன்படி ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி மதிப்பில் டெண்டர் விடப்பட்டது. இது தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்யும் போதுதான் அரசுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது தெரிய வந்தது. இதில் விதிமுறைகளை பின்பற்றாமல் அரசு விதிமுறைகளை பின்பற்றாமல் டெண்டர் விடப்பட்டதுதான் இந்த இழப்புக்கு காரணம் என்று அதிமுக நிர்மல்குமார் தன் புகாரில் தெரிவித்துள்ளார். எனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்தின் போது போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த புகாரில் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாக சிறையில் இருந்த நிலையில் சமீபத்தில் தான் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்தார். மேலும் வெளியே வந்த அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் அவர் மீது ஊழல் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது திமுக வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.